Number one. நம்ம ஆறுபடை கோயில் ட்ரிப்பில் இப்போ வந்து சுவாமி மலையிலிருந்து பழமுதிர்ச்சோலை கிளம்பியாச்சு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கிளம்பி சுவாமி மலைக்கு போயிட்டுருக்கோம். இரநூத்தி ஒம்பது கிலோமீட்டர் வருது சுவா சுவாமி மலையிலேருந்து பழமுதிர்ச்சோலைக்கு. இன்றைக்கி வந்து நான் நைட்டு தங்குற ஐடியா இல்லை, நைட் ட்ராவல் பண்ணிடலாம். ஏன்னா மொதல் நாள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நைட்டில் ட்ராவல் பண்ணிட்டோன்னா நாள் கொஞ்சம் சேவ் பண்ண முடியும். அதனால் நைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். மணி இப்போ வந்து மணி ஏழாகி போயிடுச்சு, ஏழாயிடுச்சு. நைட் ட்ராவல் பண்ணக்கூடாது எப்பயுமே. இருந்தாலும் எனக்கு டைமை சேவ் பண்ணுறதுக்கு நான் வந்து நைட் ட்ராவல் பண்ணுறேன். அதாவது நான் வந்து ஒரு நாள் வண்டி ட்ராவல் பண்ணிடலாம். அப்படி ட்ராவல் பண்ணால் கூட நான் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு போயிடுவேன். அது பிளான் பண்ணி தான் போயிட்டுருக்கேன். நைட் ட்ராவல் நைட் ட்ராவல் பண்ணுறதுக்கு நான் கா நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பி வந்து நமக்கு வந்து பழமுதிர்ச்சோலை போய்கிட்டுருக்கேன். நைட் ட்ராவல் பண்ணுறது கஷ்டம்தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து நான் வந்து ஒரு நாளைக்கு நூற்றம்பது கிலோமீட்டர் வண்டி ட்ராவல் பண்ணுறதுனால, வண்டி ஓட்டுறதுனால, வேலைக்கு வேலைக்கு போகிறதுல ஓட்டுறதுனால அது எனக்கு வந்து இதை பற்றி பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னென்னா ரோடு வந்து எனக்கு கிளியராக தெரியல. என்னென்னா என்னுடைய வண்டியிலோட லைட்டு வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் எனக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். அடுத்த ட்ரிப்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து லைட்டு வந்து கொஞ்சம் வண்டிக்கு ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. ரெடி பண்ணிட்டு நைட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெண்டு பக்கமும் நல்லா வெளிச்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். ரோடு வந்து தெரியணும், பள்ளம் மேடு அதெல்லாமே கரெக்டாக தெரியணும். அதனால் நான் முடிஞ்சளவு ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் போகிறேன். ஒரு ஐம்பது அறுபது அந்த ஸ்டேஜில் தான் போகிறேன். இதில் கூ எனக்கு என்ன பண்ணுதுன்னா கூகுள் மேப்பு வந்து எனக்கு கொஞ்சம் சொதப்பிடுது. கூகுள் மேப் வந்து பை பைபாஸ் ரோட்டை பிடிக்காம ஊர் ஊர் உள்ள வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கம்மி பண்ணி ஊர் உள்ள காமிச்சிருது. அதனால் நைட் ட்ராவலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப காலியான ரோடு அப்படின்ற மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் கூகுள் மேப்பில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ஹெச் ரோடாக பார்த்து கூகுள் மேப்பில் போடுங்க. என்ஹெச் ரோடாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பைபாஸில் மட்டும் போகும். இதை வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கம்மி கம்மி பண்ணி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊருக்குள்ளே போச்சுன்னா ரொம்ப இருட்டான ஸ்டேஜ் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே நடமாட்டம் இருக்காது. நடமாட்டம் இல்லாத இடத்துல நம்ம வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் வந்து பயம் இருக்கும். ஏன்னா வண்டி எதாவது ப்ராப்ளம் இருக்கும், இல்லை எதாவது வந்து ஒரு நாய் நரி அந்த மாதிரி எது வந்தாலும் நமக்கு பயம் வந்துடும். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒண்டியாக ட்ராவல் பண்ணுறதுனால முடிஞ்சளவு என்ஹெச் ரோடாக போடுங்க. என்ஹெச் ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வண்டி ரன்னிங்லேயே இருக்கும். ஏதாவது ஒரு வண்டி வரும், அந்த வண்டியோ ரன்னிங்லேயே இருக்கிறனால இந்த மாதிரி மிருகங்களோட பிரச்சனை வந்து நமக்கு இருக்கவே இருக்காது.
ஆனால் முடிஞ்சளவு நைட் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கம்மியான ஸ்பீட்லேயே போங்க. ஏன்னா வந்து நைட் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு நேரம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனா கூட இல்லை எதிரில் வரவங்க சரியாக வர மாட்டாங்க. அதனால் வந்து முடிஞ்சளவு கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதே பார்த்துக்கலாம். நைட்டில் ட்ராவல் பண் பண்ணுறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உண்மையாகவே நல்லாயிருக்கும். அதாவது நைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த நைட்டில் வந்து வண்டி ஓட்டுறதுனால என்ன வந்து ஒரு ப்ளஸ்ஸுன்னு. நமக்கு வெயில் இருக்காது. வந்து வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா சில்லுன்னு வண்டி ரன்னிங்கில் போயிட்டே இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. முடிஞ்சாலும் நீங்கள் என்ஹெச் ரோடு பிடிச்சி போட்டால் போனால் மட்டுமே போதுமானது. நீங்கள் ஊர் சைடில் ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே போகுது, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கம்மியாக காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போயிட்டிங்கன்னா அங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. நமக்கு வந்து பயம் இருக்கும், ஒரு காடு மாதிரி போகும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதிகமாக வந்து ஒரு என்ஹெச் ரோடு இல்லாமல் நடுவில் போய் ஊருக்குள்ளே போயிட்டேன். ஒரு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஊர் உள்ளேயே போயிட்டு அதுக்கப்புறம் என்ஹெச் ரோடு டச் ஆகுது. என்ஹெச் ரோடு டச் ஆகும்போது எப்படின்னா பயம், யாருக்குமே பயம் இருக்க தான் செய்யும். அதனால் முடிஞ்சளவு மேப்பில் போடும்போது என்ஹெச் ரோடாக போட்டுக்கோங்க. என்ஹெச் ரோடாக போட்டு போனீங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. எதிரில் வர்ற வண்டிங்க வந்து கண்ணு கூசுகிற மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சளவு ரோட்டு கொஞ்சம் ஓரமாகவே போங்க. ஏன்னா வண்டி ஏதாவது ப்ராப்ளம்னா கூட வண்டியை ஓரம் கட்டி நிப்பாட்டுறதுக்கு வசதி இருக்கும். அது வந்து ச எல்லாருமே முடிஞ்சளவு சிக்னலை வந்து மதிங்க. நைட் டைமை பொறுத்த வரைக்கும் சிக்னல் நமக்கு கிடையாது. ஏன்னா பத்து மணிக்கு மேலே சிக்னல்ன்றது வந்து நம்ம நார்மல் தான், நம்ம கிராஸ் பண்ணி போகலாம். இதுவே காலைல பகலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் நிற்கணும். ஆனால் நைட் டைமை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்ம விட்டால் டக்கு டக்குன்னு கிராஸ் பண்ணுவாங்க, ஆப்போசிட்டில் ஆள் வருவாங்க. அது எல்லாமே நம்ம கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். இதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சாமி மேலே பாரத்தை போட்டு போயிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து மொதல் நாளே வந்து நான் மூணாவது கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். மொதல் நாள் மொதல் வந்து திருத்தணி வந்து காலைல ஏழு டு ஒம்பது மணிக்கு, காலைல நாலு மணிலேருந்து ஏழு மணிக்கு பார்த்தேன். சாமியை பார்த்துட்டு எட்டு மணிக்கு வந்து ஒம்பது மணிக்கு வண்டி எடுத்து நேராக சுவாமி மலைக்கு நாலு மணிக்கு வந்தேன். நாலு மணிலேருந்து சாமி ஒரு மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு அஞ்சு மணிக்கு வெளியே வந்து அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ வந்து பழமுதிர்ச்சோலை போயிட்டுருக்கேன். பழமுதிர்ச்சோலை போயிட்டேன்னா நைட்டு அங்கே வந்து ஆல்ட் ஆயிடலாம். நைட்டு ஆல்ட் ஆகிட்டு மறுநாள் காலைல கிளம்புனோன்னா நேராக வந்து நமக்கு வந்து திருப்பர திருப்பரங்குன்றம் போயிடலாம். திருப்பரங்குன்றம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வரும் பழமுதிர்ச்சோலையிலேருந்து. அதனால் அதை பிளான் பண்ணி தான் போயிட்டுருக்கேன். அப்படி போனேன்னா நான் அடுத்து வந்து ரெண்டாவது நாளே நான் வந்து திருச்செந்தூர் போக முடியும் என்னால். இந்த ஐடியாவில் தான் போயிட்டுருக்கேன். நான் பழமு பழமுதிர்ச்சோலை இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கேன். பழமுதிர்ச்சோலை போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு ஒரு இடத்துல ஆல்ட் ஆயிடுவேன். ஆல்ட் ஆகிட்டு தான் நான் வந்து காலைல தான் சாமி பார்க்க முடியும். சாமி வந்து கோயில் திறந்துருக்க மாட்டாங்க. காலைல வந்து காலைல ஆறு மணிக்கு அழகர் கோயில் வழியாக போகிறேன். பழமுதிர்ச்சோலை வந்து ப <clears throat> நான் அழகர் கோயிலுக்கு போகலை. ஏன்னா என்னுடைய ஐடியா வந்து ஆறு படை வீடு மட்டும்தான். இப்போ வந்து நான் திருப்பரங்குன்றம் மேலே ப பழமுதிர்ச்சோலைக்கு சாமி மேலே பார்க்க போயிட்டுருக்கேன். மேலே போய் சாமியை பார்த்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட அடுத்த அடுத்த ட்ரிப்புக்கான டைமை வந்து நான் சொல்கிறேன்.
ஆனால் மலை வந்து பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலையை பொறுத்த வரைக்கும் மலை தான். நான் வந்து பழமுதிர்ச்சோலை கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். நான் போய் சாமியை பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு அடுத்த ட்ரிப்புக்கு நான் எத்தனை மணிக்கு கிளம்புறேன்னு நான் சொல்கிறேன். இப்போ காலைல ஆறு மணிக்கு நான் சாமியை பார்க்க போயிட்டேன்னா ஒரு ஆறு ஆறரை மணிக்குள்ளே வந்து.